இல்லை கேமர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீம் ஸ்பேஸ் அப்படின்ற ஒரு ஈவோ பண்டல் மல்டி லுக் சேஞ்சராக இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு எடுக்க போகிறோம்.
Welcome to great Kirikalan magic show.
So நம்ம கிட்ட வந்து காலையிலே சொல்லியிருந்தோம் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தொம்போது டைமண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ எவ்வளோ டைமண்டில் கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கே டைமண்ட்னு சொன்னீங்க. ஸோ ஆனால் வந்து கடைசியில் எவ்வளோ டைமண்டில் கொடுத்தாங்க அப்படின்றத மட்டும் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம வீடியோக்கு புதுசாக பார்க்குறீங்க, சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் வந்து ஆல்ல போட்டுக்கோங்க. ஸோ ட்ரீம் ஸ்பேஸ் பண்டில் தான் வந்து ஸ்பின் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அந்த பொறுமையால் வெயிட் பண்ணி ஸ்பின் பண்ணுறது கிடையாது. அறக்க பறக்க ஸ்பின் பண்ணோம். ஸ்பின் பண்ணி நமக்கு எவ்வளோ டைமண்டில் வந்து கிடைச்சது, எவ்வளோ எடிஷன் கோடில் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எடிஷன் கோடு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் டைமண்ட் வந்து எவ்வளோ எப்படி சொல்கிறது, டைமண்ட் மட்டும் வந்து எவ்வளோ ஸ்பெண்ட் ஆச்சு கரெக்டாக சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேங்க. ஸோ மனசே கேட்கல. ஸோ மிச்சமாவது டைமண்ட் விட்டு வைங்கடா அப்படின்ற ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை கொண்டு வந்துட்டானுங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பின் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸ்பின் பண்ணி பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு அஞ்சு ஸ்பின்னு தாங்க. ஸோ இந்த மூணு அந்த ஒரு ஸ்பின்னு அந்த ட்ரிக் யூஸ் பண்ணுறது அதில் எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வழக்கம் போல் கோல்ட் ராயில் ஒரு ஸ்பின்னை பண்ணிவிட்டு, சாரி பத்து ஸ்பின்னை பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக அஞ்சு அஞ்சு ஸ்பின்னு தான். ஸ்பின்னில் ஏதாவது கொடுப்பானுங்க பார்த்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டானுங்க. ஸோ கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லூட் கிரேட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கன் கிரேட்டு, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து ஏமாற்றி விட்டு போயிடுறானுங்க. ஸோ முன்னெல்லாம் டோக்கன்லாம் கொடுப்பானுங்க, இப்போ டோக்கன் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறானுங்க. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு க அந்த என்னது ஸ்டோன் வந்து கண்டுபிடிச்சிட்டோம். அந்த ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுக்கே ஆயிரம் டைமண்ட் பக்கமாக இழுத்து விட்டானுங்க. ஸோ இப்போ எட்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு டைமண்ட் தான் இருக்குது. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுற வேலையே இல்லைங்க. ஸோ டைமு டக்கு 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 டக்குன்னு ஸ்பின் பண்ணுறது தான். ஸோ நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எடிஷன் கோடு பன்னெண்டாயிரத்துக்குள்ளே எடுக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் இருந்தது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரன் வந்து எடிஷன் கோடு வந்து ஓரளவுக்கு பெட்டரான ஒரு அளவுக்கு தான் கொடுத்துருக்கானுங்க. ஸோ எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ பன்னெண்டாயிரத்துக்குள்ளே எடுக்கணும் அப்படின்ற ஒரு டார்கெட் வச்ச மாதிரியே ஓரளவுக்கு நம்ம எடுத்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டோக்கனாக கொடுப்பானுங்க. இதுதான் மனசே கேட்காது. பார்த்தீங்கன்னா கடைசியாக ரெண்டு டோக்கன் கொடுத்துறாங்க, ரெண்டு ஸ்டோன் வந்து கொடுத்துறானுங்க. ஸோ கிட்டத்தட்ட டைமண்ட் வந்து பார்த்துக்கோங்கப்பா. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கடா கண்ணு தெரியல, டேய் இருங்கடா, ஐயாயிரம் டைமண்ட் ஆயிடுச்சுங்க. ஏங்க ஒரு ரெண்டு ஸ்டோன் கொடுக்கறதுக்கு ஒன்பதாயிரம் டைமண்ட் எங்கே இருக்குது, ஐயாயிரம் டைமண்ட் எங்கே இருக்குது? ஸோ ஒவ்வொரு இதுக்கும் கணக்கு வச்சா கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் டைமண்ட் அதுலேயே போயிடுச்சுங்க. போகையா யோ அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ கடைசி வரைக்கும் ஸ்பின் பண்ணிட்டோம். ஸோ ஸ்பின் பண்ணி பண்டில் எடுத்துகிட்டு போகணுன்ற அப்படி ஒரு நிலைமை ஆயிடுச்சு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஸோ என்ன பண்ணுறது, கடைசியில் நம்ம எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு டார்கெட் வச்சதுனால எவ்வளோ தான் டைமண்ட் ஸ்பெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தாச்சு. ஸோ நூற்றி எட்டு நூற்றி எட்டு டே கருணாக்காரா டோக்கனு கொடுங்கடா, அந்த ஸ்டோனை கொடுங்கடா மகராசா, நான் கிளம்பிட்டே இருப்பேன்டா அப்படின்னு தான் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா கொடுப்பானுங்களா, ஏங்க கன் கிரேட்டாக கொடுக்குறானுங்க. கொடுக்குற கன் எல்லாமே பெர்மனெண்ட் ஆயிரும் போல். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்பின்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டார்கெட் வந்து ஸ்பின் கொடுத்துருக்கானுங்க. ஸோ அந்த ஸ்பின் வந்து கம்ப்ளீட் ஆனால் வந்து ஃபைனலி வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்றத வந்து சொல்லிட்டானுங்க. ஸோ நம்ம மனசு கேட்காம ஒரு பத்து கோல்டு ராயல் ஸ்பின் பண்ணிட்டு ஸோ அதுலையாவது கொடுப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வேகமாக போயிட்டு கிருட்டு கிருட்டுன்னு அந்த ரோல் ஸ்டார் பத்து பண்டில் சாரி அந்த பத்து டோக்கனு வாய் ரொம்ப குளருதுங்க, டைமண்டு சுத்தமாக போகுது. ஸோ வாய் ரொம்ப ரொம்ப குளர ஆரம்பிக்குது. ஸோ நமக்கு அந்த அளவுக்குலாம் எடிட்டிங்கெல்லாம் இந்த அந்த அளவுக்கு வராதுங்க. ஸோ சொல்கிறத சொல்லிட்டேன். ஸோ ஒரு டோக்கன் வந்து கொடுப்பானுங்களா பார்த்தீங்கன்னா ஏதோ ரெட் கலர் டோக்கன்லாம் கொடுத்துருக்கானுங்க. எனக்கு கண்ணுக்கு இது அப்படி தெரியுதான்னு தெரில. ஸோ ஃபைனலி ஒரு டோக்கன் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா டேய் என்னடா வெறும் டோக்கனாக கொடுக்குறீங்க, டேய் ஸ்டோனை கொடுக்கடா மகாராசா. ம் ம் ஒரு ஸ்பின் பண்ணாலும் கிடையாதுங்க, பத்து ஸ்பின் பண்ணாலும் கிடையாது. ஸோ இதுலையாவது கொடுத்துட்றா டேய் அப்பா சாமி. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக நாலு கிளைம் பண்ணியாச்சா, நாலா மூணா டேய் கண்ணு தெரிலடா. ஆ நாலு கிளைம் பண்ணியாச்சுங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு மனசை தளரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு ஸ்பின்னில் கொடுத்துட்றா கருணாகரன் நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் இப்போ ஸ்பின் பண்ணிட்டோம் ஸ்பின் பண்ணிட்டோம் கொடுப்பானுங்களான்னு பார்த்தீங்கன்னா ஆஹா இவனுங்க கொடுக்குற மாதிரி தெரியுதுங்க. ஒரு வழியாக ஒரு டோக்கன் கொடுக்கறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டைமண்ட் பக்கமாக இருக்கிறானுங்க. மனசாட்சி இல்லாத கருணாவாக இருக்கானுங்க. ஸோ கடைசியில் வந்து பார்த்துக்கோங்கப்பா, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வரைக்கும் நமக்கு எவ்வளோ இதாக இருக்குன்னா ஸ்பின்லேயே தெரியும்னு நினைக்கிறேன். முப்பத்தோரு ஸ்பின்னு முப்பத்தோரு ஸ்பின் பண்ணால் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. ஸோ இந்த முப்பத்தோரு ஸ்பின்னை முடிச்சதுக்கப்புறம் தான் கருணாகரன் வந்து நமக்கு வந்து அந்த டோக்கனையே கொடுப்பானுங்க. ஸோ டோக்கன் வரலைங்க, அது பேர் வந்து ஸ்டோனாமா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை ஸ்பின்னு, ஸோ நம்ம அஞ்சு அஞ்சு ஸ்பின்னாக பண்ணதில் இன்னும் பதினாறு ஸ்பின்னுங்க. அந்த பதினாறு ஸ்பின்னில் கிடைக்கணுமா, இந்த பதினாறு ஸ்பின்னுக்குள்ளே கிடைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாறு ஸ்பின்னும் கொடுத்துட்டு முடிச்சு விட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கருணாகரன் வந்து கொடுப்பானுங்க. ஸோ ஏன் தெரியுதுன்னு கருணாகரன் வந்து இந்த முடிவு எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ டைமண்டில் வந்து இந்த பண்டில் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் ஃப்ரெண்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டைமண்டு மூவாயிரம் டைமண்ட்லாம் சொல்கிறானுங்க. ஸோ எனக்கெல்லாம் மனசே கேட்கல, டே ஏழாயிரம் டைமண்ட் இங்கே இருக்குது, இங்கே மூவாயிரம் டைமண்ட் தானே இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிற வேண்டியதாக இருக்குது. ஏழாயிரம் டைமண்டும் பக்கமாக பிடிங்கிட்டானுங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மூவாயிரம் டைமண்டு அவ்வளோதாங்க. டே மூவாயிரம் டைமண்டு எடுத்துட்டுடா அப்படின்ற ஒரு வார்த்தை வேறு சொன்னான். ஸோ அதுலேருந்து எனக்கு மனசே கேட்கல. ஸோ ஃபைனலி கடைசி ஸ்பின்ல அந்த டோக்கனை வந்து கொடுத்துட்டு கங்க்ராச்சுலேஷன் இந்தாடா பண்டில் எடுத்துகிட்டு போடா அப்படின்றத வந்து சொல்லிட்டானுங்க.
ஓகே.
ஸோ பதினெட்டு எடிஷன் கோடு பார்த்துக்கோங்கப்பா, பதினோராயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஸோ இன்னும் ஒரு அஞ்சு அஞ்சு இருந்ததுன்னா கரெக்டாக பன்னெண்டாயிரம் எடிஷன் கோடு போயிருக்கோம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பதினோராயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு அது இது லொட்டு லொஸ்க்கு மல்டி லுக் சேஞ்சர் அது இதுன்னு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டேய் என்னடா ஸ்கேட் போர்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்குடா கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அவதாரும் பார்க்க ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா பேனரும் ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கிறேன். டாடா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.